Welcome back to Syed View and welcome back to another vlogs. Okay, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, ஜம்முன்னு நல்லா தோப்புலாம் போட்டு செம்மையாக இருக்குது. அப்புறம் வீட்டில் இருந்து சிக்கன் குழம்பு வந்துருந்துச்சு, சாப்பிட்டோம். காலையிலேயே ரூமு வாசல் ஈசல் வண்டி கிண்டி எல்லாத்தையும் கழுகி முடிச்சுட்டு அப்படியே வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம், தொழுவ போனோம். தொழுதுட்டு அதோட வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதோட கொஞ்சம் நேரம் படுத்து கிடந்தேன். அப்புறம் முதலாளியம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க, எங்கள் அம்மாவை கொண்டு போய் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் அவங்கள கொண்டு வந்து விட்டுட்டு வீட்டுக்கு போகிறேன். அதுவும் இல்லாமல் அவங்களோட ரெண்டு மூணு பசங்க வந்திருந்தாங்க. அதில் வந்து நம்ம கலிஃபா வந்திருந்தான். கலிஃபா, அதுக்கப்புறம் அவங்க குட்டி குட்டி தங்கச்சிங்க. ஒன்றுக்கு வந்து மூணு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன், ஒன்றுக்கு வந்து ரெண்டு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன பிள்ளைங்க. அவங்கள கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு இப்போ வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். சரி, இருக்கு பாருங்க, நல்லா தோப்பு போட்டு வெள்ளிக்கிழமை ஆனோன்னா சும்மா ஜம்முன்னு இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா லக்ஸஸ் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து டேட்டா ஹைலக்ஸ் பிக்கப்பு, சரிங்களா? இதுதான் நமக்கு ஏற்ற பிக்கப். ஏன்னா இது எடுத்துகிட்டு போனால் தான் யார் எதுவும் கே இன்னும் வரலையா இன்னும் வரலையாலாம் பார்க்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க, கண்டுக்கிற மாட்டாங்க. ஆனால் லக்ஸஸ் இது எல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது வந்துட்டியா, என்ன பண்ணுற, எங்கே இருக்க அப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நம்மளும் வந்து தாமதம் ஆக்குறதும் கிடையாது. டக்கு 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 டக்குன்னு வேலையை முடிச்சோம்னா அப்படியே வந்துடுறது. இப்போ எதுக்குனாக்கா நான் வந்து டீ குடிக்க வந்திருக்கேன். கரக்கையில் போயிட்டு ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இப்போ நான் அந்த வீட்டில் கொண்டு வந்த ஜாமானை கொடுத்துட்டு இப்போ நான் வீட்டுக்கு போகிறேங்க. இந்த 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 இதுக்குள்ளே தான் இருந்துச்சு. அங்கே அங்கே உள்ள ஹவுஸ்மேட் வந்தாங்க, அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அப்படியே இப்போ வீட்டுக்கு போகிறேங்க. இங்கே வந்து என்னென்னா, இந்த அவங்க வந்து சொன்னாங்க, எங்கள் வீட்டு பசங்க, என் ஃப்ரெண்டு வீடு தஃப்னால இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உங்கள் ஃப்ரெண்டு வீடு தஃப்னால ஏகப்பட்ட வீடு இருக்குது, எல்லா லொக்கேஷன் அனுப்பி போட்டு வீட்டு நம்பர் அனுப்பி போட்டு அங்கே கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் எனக்கு எந்த வீடுன்னு தெரியணும்ல அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, நான் லொக்கேஷன் அனுப்புகிறேன், வீட்டு நம்பரையும் அனுப்புகிறேன், அவங்க பேர் இந்த பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போது இங்கே வந்து கேட்டேன். கேட்டுட்டு அதோட ஆ அந்த வீடு தான் அப்படின்னு சொன்னாங்க. அதோட ஜாமானை கொடுத்துட்டு இப்போ நான் வீட்டுக்கு போகிறேன். இங்கே பாருங்கள், வீடை பாருங்கள் எப்படி கட்டுறாங்கன்னு. செம்மையாக இருக்குல்ல, நம்ம ஊர் கோட்டு மாதிரியா இருக்குல்ல. ஆமாம், இங்கே வந்து இப்போது டிஃப்ரெண்ட் கலர்லாம் இப்போ வந்து கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது சாம்பிளுக்கு வந்து நம்ம ஏர்போர்ட்டுக்கு போகிற வழியில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு மூணு பில்டிங்கே கட்டி விட்டுட்டு கட்டி வச்சுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஃப்யூச்சரில் வரும் கத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மையிலே நல்லா இருக்குது. அதாவது எப்படி கலருனா, நம்ம ஊரில் நம்ம இஷ்டத்துக்கு அடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி கலரில் வந்து அவங்க அதாவது கவர்மெண்ட்லேருந்து கொடுக்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று வந்துருந்துச்சு. ஸோ அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இதாக இருக்கு பாருங்கள், அந்த அந்த மாதிரி பில்டிங் தான். முன்னாடி எப்படி ப்ரோ இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, முன்னாடி வந்து இந்த இந்த மாதிரி கலரு, அதுக்கப்புறம் தான் அந்த கலரு, இந்த இந்த கலரு எல்லாம், அதாவது கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வந்து இந்த மாதிரி சாண்டில் கலர் தான் அடிப்பாங்க. அந்த பள்ளிக்கெல்லாம் வந்து அடிச்சிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் நிறையா வீட்டுகளுக்குமே வந்து அடிச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த கலரில் அடித்தா தான் இங்கே அடிக்கிற மண் காற்றுக்கு அந்த கட்டடத்தில் போயிட்டு அந்த காற்று இந்த மண் இதெல்லாம் போயிட்டு உட்காரும்போது அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இதாக இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு பச்சை கலரோ ப்ளூ கலரோ அடித்தோம்னு வைங்களேன், அப்போ இந்த மண் வந்து செம்மண் கலரில் இருக்குது இல்லையா? அப்போ அது போய் அந்த கட்டடத்தில் வந்து உட்காரும்போது அந்த பில்டிங்கை வந்து பார்க்கும்போது ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த நாட்டு கவர்மெண்ட் வந்து இந்தந்த கலரில் கொடுத்துருக்காங்க கைஸ். சரிங்களா? சரி, ஓகே, அப்படியே வீட்டுக்கு போகலாமா? ஸோ கைஸ் இங்கே பாருங்கள், லுசைலில் இது ஒரு ஹோட்டலுங்க. சரியா? அதாவது சேம் கப்பல் மாதிரியாகவே இருக்கு. என்னால் வந்து இப்போ எடுக்க முடியலை. ஏன்னு கேட்டால் நான் பக்கத்தில் வந்துட்டேன். சரிங்களா? ரொம்ப தூரத்தில் இருந்தால் நம்மளால் கவர் பண்ண முடியும். ஸோ இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து ட்ரா பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போயிட்டு கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணிக்கு இங்கே வரணுங்க. எத்தனை மணிக்கு? நைட்டு பன்னெண்டு மணிக்கு நான் இங்கே வரணும். இப்போ மணி வந்து கரெக்டாக எட்டு முப்பத்தி ஒம்பது. இதுக்கு மேலே என்னால் கையில் பிடிக்க முடியாது கேமராவை. நான் அங்கிட்டு போயிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? வெண்டமலை பாருங்கள், அப்பா செம்மையாக இருக்குது பாருங்கள். ஸோ கைஸ், இப்போ வந்து நான் வீட்டில் வந்து சாப்பிட்டேங்க. சாப்பிட்டுட்டு இப்போ நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு எங்கே போகிறேன்னாக்கா பிக்கப் பண்ண போகிறேன். மணி வந்து கரெக்டாக பதினொன்று பதினெட்டு ஆச்சு. சரிங்களா? அப்புறம் அவங்கள்ட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது. அதான் வந்து நான் வந்து ஃப்ரண்ட் கேமரா போட்டு அப்படியே டிரைவிங்கில் பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பேசுகிறேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுறீங்கல்ல ப்ரோ, இந்த மாதிரி வந்து கேட்குறீங்க. சரி, ஓகே, ரைட்டு, சந்தோஷம்தான். பட் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம சேனல் அபோட்டில் போங்க. அபோட்டில் போயிட்டு அங்கே வந்து என்னுடைய மெயில் ஐடி வந்து கொடுத்துருப்பேன். சரிங்களா? அந்த மெயிலுக்கு வந்து ஒன்று மெயில் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னாக்கா இன்ஸ்டாகிராமில் வந்து அங்கே பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு அங்கே வந்து மெசேஜ் பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக அதுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து வரும், பார்த்துக்கோங்க. சேம் தான். சரிங்களா? இதுக்கு வேறு அதுக்கு வேறு எல்லாம் கிடையாது. சேம் நேமில் தான் வந்து இன்ஸ்டாகிராம் இருக்கும், syed view. ஓகேவா? அதில் வந்து இன்ஸ்டாகிராமில் syed view three அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. நீங்கள் syed view அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கனாலே அதில் வந்துடும். ஓகே. ரெண்டாவது வந்து இன்றைக்கி மதியம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முதலாளி அம்மாவுடைய அம்மா கொண்டு போயிட்டு இந்த வண்டியில் தான் போயிட்டு பிக்கப் பண்ண போ சாரி ட்ராப் பண்ண போயிருந்தேன். அப்போ அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, மொபைலை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு வந்து வயசு வந்து ரொம்ப அதிகம், கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு வயசுக்கிட்டே இருக்கு. சரிங்களா? அப்போ அவங்க என்ன நினச்சிட்டாங்க, சையதை கொண்டு வந்து ட்ராப் பண்ணும்போது தான் சையது வண்டியில் தான் மிஸ் பண்ணிட்டேன் போல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள டிரைவர் நம்ம ஹாஜி பாயை சொல்லி ஹாஜி பாய் இங்கே வந்தார். என்ன சையது பாய், இந்த மாதிரி வந்து எங்கள் முதலாளியம்மா வந்து உங்கள் வண்டியில் வந்து இது மிஸ் பண்ணிட்டாங்களாமே அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்புறம் சொன்னேன், இல்லையா ஹாஜி பாய், அப்படி ஒன்றும் இல்லை பின்னாடி, பட் இருந்தாலும் நீங்கள் ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னேன். அப்போ அவர் வந்து பார்த்துருப்பாரு போல், வண்டிக்கெல்லாம் இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபோன் அடித்து சொல்லவும், அது எப்படி ப்ரோ அவங்களுக்கு ஃபோன் அடிச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்குறான். அதாவது அவங்க பொண்ணு அங்கே இருக்கிறாங்க, அதாவது எங்கள் முதலாளி அம்மாவுடைய தங்கச்சி, அது கடைசி தங்கச்சி, அவங்க அங்கே தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ஃபேமிலியாக இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஃபோன் அடித்து பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து மொபைல் இல்லை, வண்டியில் இல்லை, செய்யது வந்த வண்டியில் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படியா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் அவங்க அதாவது எங்கள் முதலாளி அம்மாவுடைய பசங்களுக்கு ஃபோன் அடித்து நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்களுக்கு ஃபோன் அடித்து கேட்டால் அவங்க வண்டியில் மொபைலை மிஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ டிரைவரை வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நான் வந்து தஃப்னாவில் போய் ஜாமான் இதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்தேன். வந்ததுக்கப்புறம் அந்த மொபைல் வந்து வண்டியிலேருந்து எடுத்து கொடுத்தாங்க. அது ஒன்றும் பெரிய ஐஃபோனோ இல்லை ஃபோர்டீன் ப்ரோவோ இல்லை ஃபிஃப்டீன் ப்ரோவோ ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸோ அதுமாதிரி கிடையாது. சாதாரண நோக்கியா மொபைலு, பட்டன் மொபைலு. வயசானவங்க யூஸ் பண்ணால் என்ன மொபைல் யூஸ் பண்ணுவாங்க? பட்டன் மொபைல் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த பட்டன் மொபைலு தான் எடுக்கிறதுக்கு அவர் அங்கேருந்து அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காரு. சரி ஓகே, கிடச்சிருச்சு மொபைலு. இதில் நான் வந்து என்ன சொல் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம வந்து அது ஒரு சின்ன பொருள், இப்போ நம்ம வந்து எடுக்க போகிறது இல்லை. அப்படி எடுத்தாலும் நம்ம பெருசாக அதை யூஸ் பண்ண போகிறதும் கிடையாது. அதுக்கும் அவங்க பாஸ்வேர்டு போட்டு வச்சுருப்பாங்க, பெருசாக யூஸ் பண்ண போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் உங்களுடைய கண்ணில் எந்த பொருள் தென்பட்டாலும் சரிதான், எடுத்து டக்குன்னு கொடுத்துருங்க. என்ன அப்போ அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இல்லை எடுத்து இப்போ எல்லா கையும் ஒரே மாதிரியாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதனால வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அதிகபட்சம் கொடுத்துருங்க, சரிங்களா? கொடுக்குறது தான் நல்லது. அவங்கவுங்க பொருள் அவங்கவுங்ககிட்ட இருந்தால் தான் நல்லது, சேஃபும் கூட. சரி ஓகே கேஸ், அவ்வளோதான் நான் வந்து சொல்ல வந்தது. அவ்வளோதானா, விலாக் என்ன முடிக்கலை. ஸோ விலாக் முடிக்கிறதுக்கு நான் அங்கே போய் நின்று வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு அந்த வியூவை கொஞ்சம் உங்களுக்கு நான் பே பேக் கேமரா போட்டு நான் அதெல்லாம் கொஞ்சம் காட்டிட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்து எத்தனை மணிக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு விலாகை முடிக்கிறேன். உடம்பு சரியில்லை, கொஞ்சம் ஜலதோஷமாக இருக்குது, மூக்கு அடைச்சி போயிருக்குது, காது அடைச்சிருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. சரி ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், எது நடந்தாலும் நன்மைக்கு நல்லதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு போவோம். ரெண்டாவது, அன்னைக்கு மழை வந்துச்சு இல்லையா, அந்த மழையில் வந்து கிளைமேட்டை வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது இந்த இதை வந்து கிளப்பி விட்டுட்டு போயிடுச்சு அந்த மழை. என்ன பண்ணுறது, இயற்கை அது எல்லாமே இது பண்ணுறது தான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, நமக்கு இந்த மாதிரி ஜலதோஷம் ஜுரம் இந்த மாதிரி வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. வராமல் இருந்தால் தான் பிரச்சனை, வர்றதுன்னா ஓகே. ஏன்னா நமக்கு வந்து சளி இப்போ பிடிக்கிறது தடுமல்னாக்கா சளி, அப்போ அந்த சளி வந்து உள்ளக்க நிறைஞ்சிருச்சு, அப்போ அந்த சளியை வந்து வெளியில் கொண்டு வரணும். அப்போ அதுக்காக வந்து இந்த கோல்டு பிடிச்சி அதுக்கப்புறம் சளியை ஃபுல்லாக வெளில கொண்டு வரும். நம்ம மூக்கை சிந்துவோம், அது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது நல்லது. அதே மாதிரியா ஃபீவர், உடம்புடைய ஹீட்டு வந்து ரொம்ப உள்ள அதிகமாகிருச்சுனாக்கா அது ஃபீவர் மூலியமாக வந்து வெளியில் கொண்டு வந்து ஃபீவரை சரி பண்ணிவிட்டு போயிடும். அப்போ உடம்பு வந்து நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சரி, ஓகே. நைட்டு சாப்பாடு வந்து என்ன சாப்பாடு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் ரைஸ் வந்துச்சு, மதியம் வச்சு சிக்கன் குழம்பு, அது போக எக்ஸ்ட்ரா வந்து ஓனருக்கும் முதலாளி அம்மாவுக்கும் சிக்கன் குழம்பு வச்சுருக்காங்க போல். அது வேறு சிக்கன் குழம்பு, இது வேறு சிக்கன் குழம்பு. அரபிக் சிக்கன் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து காலிஃப்ளவரு, முட்டைக்கோஸு, பூசணிக்காய், சுப்ப சொரக்காய், அதுக்கப்புறம் வந்து புடலங்காய் மாதிரியாக இருக்குது. அது வந்து கூசா அப்படின்னு சொல்லுவாங்க அது. அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன போட்டிருந்தாங்க, உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம், பெரிய எலுமிச்சம்பழம், அந்த அப்படி காஞ்ச எலுமிச்சம்பழம் அதை வந்து ஃபுல்லாக போட்டுருவாங்க. அது இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போட்டு தான் அரபிக் குழம்பு வைப்பாங்க. ஸோ அந்த குழம்பு கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறையாவே வந்துருந்துச்சு, மிஞ்சிருச்சு போல். அதை அப்படி இங்கே கொடுத்துட்டாங்க போல். அதை நம்மளால் சாப்பிட முடியாது. நமக்கு வந்து சும்மா கொஞ்சம் கிரேவி மாதிரியே வந்து வச்சுருந்தாங்க. அதைத்தான் நான் வந்து சாப்பிட்ருந்தது. சரிங்களா? சரி, ஓகே. சிக்னல் ஓப்பன் ஆக போகுது. அப்படியே நம்ம வந்து வண்டி எடுத்துக்கிட்டு போகலாம் கைஸ். இந்த பக்கத்தில் கத்தாரி, அந்த பக்கத்தில் கத்தாரி. என்னடா இவன் மெஸ் மேலே லைட்டை போட்டு வச்சுக்கிட்டு டிஸ்பிளே பார்த்து பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு பார்க்குறாங்க. சரி, நம்ம அந்த ஹோட்டலில் போயிட்டு அதுக்கடுத்து பேக் கேமரா போட்டு அங்கே உள்ள வியூவை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே கைஸ், போகலாமா? ஸோ கைஸ், இப்போ நான் வந்து ஹோட்டலுக்கு வந்துட்டேங்க. இதா இருக்கு பாருங்கள் ஹோட்டலு. பா, ஒரு கப்பல் வர்றது மாதிரியாவே இருக்குதா உங்களுக்கு இந்த இந்த பில்டிங்கை பார்க்கும்போது? ஸோ உங்களுக்கு அப்படி தான் தோணும். ஏன்னா எனக்கு இங்கேருந்து பார்க்கும்போது அப்படி தான் தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நல்லா இருக்குங்க இந்த பில்டிங்கெல்லாம் பார்க்குறதுக்கு வேறு லெவலில். பக்கத்தில் ஃப்ளைட் வர்றது பாருங்கள். நம்ம ஃப்ளைட்டில் இருந்து பார்க்கும்போது நம்ம அது இப்போ பக்கத்தில் தானே இருக்குது பில்டிங்கு அப்படின்ற மாதிரியா இருக்குது. ஏன்னா நம்ம இங்கேருந்து போகிறதுனால இதாக இருக்குது. அங்கே கத்தார் நம்ம லுசைல் வழிபாட்டு இருக்குது பாருங்கள். லுசைல் வழிபாட்டு இது டபிள்யூஏ, இந்த ஹோட்டல் பேர் வந்து டபிள்யூஏ. சரிங்களா? போட்டிருக்காங்க பாருங்கள் டபிள்யூஏ.
இங்கே தான் வந்து கல்யாண ஃபங்க்ஷன் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. நேற்று கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி கல்யாணத்துடைய அந்த ரிசப்ஷன் வைப்பாங்கள்ல, அந்த ரிசப்ஷன் வந்து இந்த ஹோட்டலில் புக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே வந்து வெரி வெரி எக்ஸ்பென்சிவாக இருக்குது, சரிங்களா? ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குது. நீங்கள் இந்த இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது நான் ஆன்லைனில் வந்து செக் பண்ணேன். பர் நைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி எண்ணூறு ரியாலோ ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரியாலோ ஒரு ரூமுக்கு மட்டுமே. அதாவது டூ அடல்ட்டு, சரிங்களா? வந்து ஒரு கப்பல் வந்து நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கு இப்போ அது ஆயிரத்தி எண்ணூறு ரியால்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரரூவா ஆச்சு. ஒரு நைட்டுக்கு மட்டும் நாற்பதாயிரரூவா கொடுத்து இந்த ஹோட்டலில் தங்கணுமா? ஆ, யோசனை பண்ணி தங்குறாங்க ஆட்கள், தங்காமல் இல்லை, தங்குறாங்க. வசதி வ வசதிகள் அதிகமாக உள்ளவங்க வந்து அப்படியே தங்கி இது பண்ணுவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. சரி, இப்போ ஒவ்வொருத்தவங்களாம் கொஞ்சம் வெளியில் வர்றாங்க. நம்ம வீட்டில் வந்து பதினொன்று ஐம்பதுக்கு இல்லைன்னா பன்னெண்டு மணிக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று நாற்பது ஆகுது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க. நான் வண்டியை இப்போ பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே நிற்கிறேன். இதான் நம்ம வண்டி. எல்லா டிரைவர்மார்கள்லாம் வந்து வண்டியில் உட்காந்துருக்காங்க. க கருப்புக்கு கருப்பு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஆமாம், நம்ம வண்டியில் ஸ்டிக்கர்லாம் அடிக்கலை. ஃபிலிமு, அதாவது இந்த ப்ரொடக்ஷன் அடிப்பாங்க பாருங்கள், பிளாக் ப்ரொடக்ஷன், அந்த ப்ரொடக்ஷன்லாம் அடிக்கலை. அதனால் வந்து நமக்கு வந்து ஓப்பனாக தான் தெரியும் உள்ளக்க யார் உட்காந்துருந்தாலும். பேக்கில் மட்டும் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இந்த இது வந்துடும், பிளாக் ஸ்க்ரீன் வந்துடும். தேவைன்னா நம்ம எடுத்துக்கலாம், தேவையில்லைன்னா நம்ம இது வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாருங்க, இதை வந்து இப்படி எடுத்து விட்டோம்னாக்கா இப்படி வந்துடும், சரிங்களா? அதுக்கப்புறம் உள்ளக்க யார் உட்காந்துருந்தாலும் நமக்கு தெரியும். இந்த இருக்கு பாருங்கள், யார் உட்காந்துருந்தாலும் தெரியும். இது பண்ணிவிட்டு நம்ம தேவைன்னா இந்த இருக்கு பாருங்கள், எடுத்து இப்படி கொக்கியில் மாட்டி விட்டுட்டோம்னா உள்ளே இருக்கிறவங்க தெரியாது. ஒரு சின்ன ஒரு நெட்டு மாதிரியா இருக்கும், அவ்வளோதான். ஸோ இப்போது நான் வீட்டுக்கு வந்துட்டேங்க. வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு இப்போ இறங்கி போய்கிட்டு இருக்கிறேன். கரெக்டாக எத்தனை மணிக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, என்னைய பதினொன்று நாற்பதுக்கு அங்கே வர சொன்னாங்க. ஆனால் நான் பதினொன்று முப்பத்தஞ்சுக்கெலாம் நாங்கள் போயிட்டேன். அவங்க வந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக பன்னெண்டு இருபத்தி எட்டு அவங்க வரும்போது, சரியா? இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஐம்பது ஆயிடுச்சு. அங்கேருந்து வந்து வண்டியை பார்க்கிங் பண்ணிட்டு இப்போ தான் நான் வந்து ரூமுக்குள்ளே போகிறேன். மூக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் இதாக இருக்குது. போயிட்டு படுத்து தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும். ஒன்றும் பண்ண முடியல. ஆமாம், காலைல நேரத்தோடு வேறு எந்திரிக்கணும். ஆமாம் கைஸ், அவ்வளோதான். மறக்காமல் நம்ம syed_view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னொரு vlogல சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.